அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய முத்திரை இருதய முத்திரை, ஹார்ட் முத்திரை. இதன் செய்வதன் மூலம் இருதயம் சார்ந்து எந்த ஒரு தொந்தரவாக இருந்தாலும் நம்ம சமாளிக்கலாம், நீக்கலாம். இதோட பயன்களை பின் பார்ப்போம். இதை எப்படி செய்வது என்று இப்போ பார்ப்போம். எப்பொழுதும் போல் கைகளை எடுத்துக்கொண்டு ஆள்காட்டி விரலை கட்டை விரலின் கீழே வச்சுட்டு பின் நடுவிரல் மோதிர விரலை கட்டை விரலின் மேற்பகுதி டிப் டிப் ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுட்டு சுண்டு விரல் மேல் நோக்கியவாறு இருக்கணும். இரு கைகளிலும் இதே முத்திரையை வச்சுட்டு 10 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரை ஆகாயத்தை பார்த்தவாறு அமைதியாக நம்ம இருக்கணும். இந்த முத்ரா செய்வதன் மூலம் மாரடைப்பு வருவதை தடுப்பதன் மூலம் இருதயம் சார்ந்த எந்த ஒரு தொந்தரவாக இருந்தாலும் நீக்கலாம். ஒரு இக்கட்டான சூழலில் மாரடைப்பு வந்துருச்சு, என்ன பண்ணுறது தெரியாத நேரத்தில் இந்த முத்ராவை வச்சு 2 நாட்கள் அருதி தாக்கு பிடிச்சி பின் மருத்துவமனைக்கு சென்று அவர் காப்பாற்றப்பட்டிருக்கார். இந்த முத்ரா பயிற்சி கரெக்டாக பண்ணினோன்னா அதிக பயன் உண்டு. சிறுதுளி பெருவெள்ளம். நன்றி, வணக்கம். Subscribe, share. Thank you.